1 யூரோக்கு பட்டு சேலையா? வரும் ஜூன் மாதம் 15ஆம் திகதி காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை 1 யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் 100 யூரோ முதல் 500 யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் 1 யூரோ மட்டுமே. உங்கள் கோப்ரா ஞானம், டார்ட்முண்ட், Germany.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
95 வயது மூதாட்டி நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்.
Germany யின் பிரபலமான மூதாட்டியான 95 வயதுடைய தீவிர வலதுசாரி பெண்ணான ஓசுலா ஹாபெபெக் என்று சொல்லப்படுகின்ற இந்த மூதாட்டிக்கு ஹம்பர்கில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் மீண்டும் வழக்கொன்று நடைபெற இருக்கின்றது. அதாவது இந்த ஓசுலா மெட்டா ஹெல்விக் ஹாபெபெக் வெட்சல் என்று சொல்லப்படுகின்ற இந்த 95 வயதுடைய மூதாட்டியானவர் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் நடைபெற்ற பொழுது ஹிட்லரானவர் யூதர்களை திட்டமிட்டே காஸ் கமர் என்று சொல்லப்படுகின்ற நஞ்சு ஊட்டப்பட்ட அறைகளில் அடைக்கவில்லை என்று இவர் மறுப்பு தெரிவித்து வந்தார். அதாவது கொலோகோஸ்ட் லோய்க்னர் என்று சொல்லப்படுகின்ற இந்த வகையான நடைமுறைக்கு எதிராக Germany யில் குற்றவியல் சட்டத்தின் பிரகாரம் வழக்கு தாக்கல் செய்து இவர்கள் மீது தண்டனை வழங்கப்படுகின்றது ஒரு சாதாரண விடயமாகும். இதே வேளையில் இந்த 95 வயதுடைய நபரானவர் அண்மை காலங்களில் இந்த வலதுசாரி தீவிரவாத சிந்தனைக்கு ஆதரவான முறையில் பல தடவைகள் கருத்து தெரிவித்து பல தடவைகள் இவர் நீதிமன்றத்தினால் தண்டனையை விதிக்கப்பட்ட ஒரு பெண் ஆவார். இதே வேளையில் இவர் இந்த 95 வயதில் கூட இந்த கொலோகோஸ்ட் லோய்க்னர் சொல்லப்படுகின்ற ஹிட்லர் யூதர்களை இந்த கொலோகோஸ்ட் சொல்லப்படுகின்ற இடத்தில் அடைத்து அவர்களை இறப்பதற்காக இவ்வாறு மேற்கொள்ளவில்லை என்ற விவாதத்தை முன்வைத்து வருகின்றார். இவருடைய இந்த கருத்துக்கு எதிராக ஏற்கனவே அம்ஸ்கரிக் என்று சொல்லப்படுகின்ற நகர நீதிமன்றமானது தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருந்தது. இந்த தீர்ப்புக்கு எதிராக தற்பொழுது இவர் மேன்முறையீடு செய்திருந்தார். இதே வேளையில் இவர் மேன்முறையீடு செய்த காரணத்தினால் இவர் லங்கரி கம்போக் என்று சொல்லப்படுகின்ற மாவட்ட நீதிமன்றத்தில் இவர் ஆயராக்கப்பட வேண்டிய நிலையில் இருக்கின்றார். இதே வேளையில் இவரை குறிப்பிட்ட பாதுகாப்புடன் இந்த வைத்தியசாலை இந்த நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக ஹிட்லருடைய காலத்தில் சைக்ளோன் பி என்று சொல்லப்படுகின்ற இந்த நஞ்சானது உண்மையில் நஞ்சை ஊட்டி இந்த யூதர்களை அழிக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் மேற்கொள்ளவில்லை என்றும் இந்த சைக்ளோன் பி என்று சொல்லப்படுகின்ற நஞ்சினால் எவரையும் கொல்ல முடியாது என்று இவர் விவாதித்ததாகவும் பத்திரிகையில் செய்தியாக வெளிவந்திருக்கின்றது.
Germany பாடசாலை மாணவி ஒருவர் சக மாணவிகளால் தாக்கப்பட்டுள்ளார்.
டோட்முண்டில் ஒரு ரியாஷுலன் சொல்லப்படுகின்ற பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவிக்கு அந்த பாடசாலையில் கல்வி கற்கின்ற சக மாணவிகளினால் பல உடலியல் பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த 15 வயது பாடசாலை மாணவி ரியாஷுலா ரோபோட் ஹாக்ஷுலன் சொல்லப்படுகின்ற பாடசாலை கல்வி கற்று வருகின்றதாகவும் இந்த மாணவியானவர் அண்மையில் இந்த பாடசாலையில் கல்விக்காக சேர்ந்ததாகவும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறு புதிதாக இந்த பாடசாலைக்கு வந்த மாணவி மீது சக மாணவிகள் மலர்கள் கூடத்தில் வைத்து கூட தாக்குதல் நடத்தி பின்னர் இந்த தாக்குதல் சம்பவத்தை அவர்கள் ஒளிப்பதிவு கருவி மூலம் ஒளிப்பதிவு செய்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இந்த இவ்வாறு ஒளிப்பதிவு செய்ததை பின்னர் சமூக வலைத்தளங்களில் இவர்கள் பிரசுரித்ததாகவும் ஒரு பத்திரிகையானது செய்தியை தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் இந்த பாதிக்கப்பட்ட பாடசாலையின் தாயார் பாடசாலை நிர்வாகத்துடன் இது சம்பந்தமாக தொடர்புகளை ஏற்படுத்தியதாகவும் இதே வேளையில் பாடசாலை நிர்வாகம் சரியான முறையில் இந்த விடயத்தில் தலையிட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என்று பத்திரிகை ஒன்றிடம் தெரிவித்ததாகவும் செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த பாடசாலை மாணவி ஏற்கனவே இவ்வாறு தாக்குதல் சம்பவத்துக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் கூட வைத்திய சிகிச்சையை மேற்கொண்டதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா 33, டோட்முண்ட், Germany. Germany நாட்டில் வேலை செய்ய முடியாதவர்களுக்கு வழங்கப்படும் சமூக உதவி அதிகரிப்பு ஏற்படுத்தப்பட இருக்கிறது.
ஜெர்மன் நாட்டில் வேப் மிண்டரும் ரெண்டு சொல்லப்படுகின்ற வேலைக்கு செல்ல முடியாத நிலையில் உள்ளவர்கள், அதாவது உடல் ரீதியாக பாதிக்கப்பட்ட நிலையில் முன்கூட்டியே இவர்கள் தங்களது ஓய்வூதியத்தை பெறுகின்றவர்களுக்கு 1/7/2024 இவர்கள் பெற்றுக்கொள்கின்ற ஓய்வூதியத்தில் உயர்ச்சி ஒன்று ஏற்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த விடயம் சம்பந்தமாக ஏற்கனவே வழக்கு விசாரணை ஒன்று நடைபெற்றதாகவும் இந்த வழக்கு விசாரணையில் இவ்வாறு விண்ணப்பம் செய்தவருக்கு சாதகமான முறை நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய காரணத்தினால் பின்னர் இந்த புதிய நடைமுறையானது பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 1/1/2001 31/12/2018 வரை காலங்களுக்கு இடையில் இவ்வாறு இந்த எவேப் மிண்டரும் ரெண்ட் சொல்லப்படுகின்ற குறிப்பிடப்பட்ட ஓய்வூதியத்துக்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு ஒரு பௌஷால் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிதிய தொகையானது 1/7/2024 வழங்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. புதிய சட்டத்தின் பிரகாரம் இந்த வேப்பிண்டர் ரெண்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த குறிப்பிடப்பட்ட ஓய்வூதியத்தை பெறுகின்றவர்களுக்கு குறிப்பாக 37 யூரோக்கள் 60 சென்ட்டுகள் மேலதிகமாக வழங்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. அதாவது இதுவரை காலங்களும் 4.5 புள்ளிகள் என்று சொல்லப்படுகின்ற வீதத்தில் இந்த ஓய்வூதியமானது வழங்கப்பட்டதாகவும், எதிர்வரும் காலத்தில் குறிப்பாக 1/7/2024 இந்த தொகையை இந்த புள்ளியானது 7.5 உயர்ச்சி காணுகின்றது என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் இவ்வாறு இந்த முன்கூட்டியான ஓய்வூதியத்தை பெறுகின்றவர்களுக்கு இந்த சலுகை 1/7/2024 நடைமுறைக்கு வருகின்றது.
Germany நாட்டில் பல்கலைக்கழகங்களில் கல்வி பயில்கின்ற மாணவர்களுக்கான மானியத்தில் இப்பொழுது அதிகரிப்பு ஏற்பட போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு அரசாங்கம் வழங்குகின்ற நிதித்தொகையில் உயர்வை ஏற்படுத்துவதற்காக நேற்று தினம் பாராளுமன்றத்தில் சட்டம் ஒன்று இயற்றப்பட்டிருக்கின்றது. அதாவது பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு பாஃபக் என்று சொல்லப்படுகின்ற அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற நிதியுதவியில் 5% உயர்ச்சியை மேற்கொள்வதற்கு தற்பொழுது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பல சலுகைகளும் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக போங்கோஸ்டன் பௌஷால் என்று சொல்லப்படுகின்ற வீட்டு வதிவிடத்திற்காக வழங்கப்படுகின்ற நிதியத்தில் 380 யூரோக்கள் வழங்கப்படும் என்றும், இதே வேளையில் ஸ்டுடியன் சப்போர்ட் கில்ஃப என்று சொல்லப்படுகின்ற பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழக கல்வியை ஆரம்பிக்கும் பொழுது சில நிபந்தனைகளின் அடிப்படையில் இவர்களுக்கு 1000 யூரோக்கள் ஊக்குவிப்பு உதவித்தொகை வழங்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் பல்கலைக்கழக மாணவர்கள் இவ்வாறு அரச பல்கலைக்கழக மானியத்திடமிருந்து மானிய அமைப்பிடமிருந்து பெறுகின்ற நிதித்தொகையில் அவர்கள் 77% வழங்கினால் பின்னர் அவர்கள் பெற்றுக்கொண்ட பணத்தில் சலுகைகள் செய்யப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் ருக்சாலன் பெட்ராக் என்று சொல்லப்படுகின்ற இந்த மாணவர்கள் பல்கலைக்கழக கல்விக்காக பெற்றுக்கொள்கின்ற பணமான பாஃபோக்கில் மாதாந்தம் அவர்கள் திரும்ப கொடுக்கும் பொழுது 150 யூரோக்கள் வரை வழங்கலாம் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே வேளையில் மொத்தமாக இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் பெற்றுக்கொண்ட தொகையில் 10,010 யூரோக்கள் அவர்கள் இறுதியில் வழங்க வேண்டி வரும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
ருமேனியா நாட்டிற்கு வந்து பின்னர் ருமேனியாவிலிருந்து ஐரோப்பாவின் பல நாடுகளுக்கு சென்று அகதி விண்ணப்பங்களை மேற்கொள்வதற்கு ஏற்ற வகையில் சில ஆட்கடத்தக்காரர்கள் பலரை குறிப்பாக பாகிஸ்தான், இலங்கை, இந்தியா, நேபாளம், பங்களாதேசம் போன்ற நாடுகளிலிருந்து கடத்தி வந்ததாகவும், இதன் காரணத்தினால் நேற்று முன்தினம் ருமேனிய நாட்டு போலீசார் இவ்வகையான கடத்தல்காரருக்கு எதிராக பாரிய நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டதாக தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக ருமேனியாவில் பல நிறுவனங்களை உருவாக்கி இந்த நிறுவனங்களுக்கு ஊடாக பலரை இந்த மூன்றாவது உலக நாடுகளிலிருந்து அழைத்து வந்ததாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் போலீசார் பாரிய நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டதாகவும் பல நிறுவனங்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் இதேவேளையில் இந்த ஆட்கடத்தல் விடயங்களில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற பல நபர்களை ருமேனிய நாட்டு போலீசார் கைது செய்ததாகவும் தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக 1100க்கு 100 பேர் வரை இதுவரை இவ்வகையான வகையில் ருமேனியா நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. நேற்று முன்தினம் இந்திய பாராளுமன்ற லோக்சபா சொல்லப்படுகின்ற பாராளுமன்றத்திற்கான தேர்தல் முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன. இதே வேளையில் பிஜேபி என்று சொல்லப்படுகின்ற பாரதிய ஜனதா கட்சியானது அறுதி பெரும்பான்மை ஈட்டும் என்றும், அதாவது 400 இருக்கைகளை இந்த கட்சியானது எடுக்கும் என்றும் ஆரம்பத்தில் கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் இந்த எதிர்பார்ப்பானது மிகவும் ஏமாற்றமான முறையில் வந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சியால் குறிப்பிடத்தக்க அளவு தொகையை இவர்களால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்றும், இதே வேளையில் அதில் பாரதிய ஜனதா கட்சியானது ஆட்சி அமைப்பதாயின் இவர்களுக்கு மொத்தமாக பாராளுமன்றத்தில் 272 இருக்கைகள் இருக்க வேண்டும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. பிஜேபியானது இதுவரை 240 இருக்கைகளை பெற்றுக்கொண்டதாகவும், இதன் காரணத்தினால் 32 இருக்கைகளை பெற்றுக்கொள்வதற்கு இவர்கள் தெலுங்கு தேசம் கட்சியான சந்திரபாபு நாயுடனும் மற்றும் பீகார் மாநில முதல்வர் நிதிஷ் அவர்களுடனும் பேச்சுவார்த்தைகளை நடத்த உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளையில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தியானவர் இந்திய பிரதமர் மோடி அவர்களை பதவி விலக வேண்டும் என்றும், காரணம் என்னவென்றால் பிஜேபியானது இந்த தேர்தலில் படுதோல்வி அடைந்தவுடன் மக்களால் நிராகரிக்கப்பட்டதாகவும் கூறியிருக்கின்றார். உத்தரப்பிரதேசத்தில் சமாஜவாதி கட்சியானது பாரிய அளவு வெற்றி ஒன்றை ஈட்டியுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சியில் இருக்கின்ற இந்த மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு பாரிய பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஒரு யூரோக்கு பட்டு சேலையா? வரும் ஜூன் மாதம் 15ஆம் திகதி காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை இதுவரை காணாத மலிவு விலையில் நீங்கள் வாங்கும் இரண்டாவது பட்டு சேலை 1 யூரோ மட்டுமே. நீங்கள் தேர்ந்தெடுக்கும் காஞ்சிபுரம் பட்டு சேலைகள் 100 யூரோ முதல் 500 யூரோ பெறுமதியான சேலைகள் எது எடுத்தாலும் அதே பெறுமதியான சேலைகள் 1 யூரோ மட்டுமே. உங்கள் கோப்ரா ஞானம், டார்ட்முண்ட், Germany.